அனைவருக்கும் வணக்கம். சரி, ஈவினிங் டைம்லாவது கொஞ்சம் ஆளட்டுமே அறுக்கலாம்னு சொல்லிட்டு காலையில் அறுத்த நாலு பேரையும் கூப்பிட்டு ஈவினிங் வந்து அறுத்துட்டு இருந்தோம். ஈவினிங்னா ஆஸ் யூஷுவல் செகண்ட் ஷிஃப்ட் வேலைக்கு வர மாதிரிலாம் வர முடியாது, ஏன்னா கொட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், அஞ்சு மணிக்கே தான் போய் கையை வச்சோம். ஃபைவ் டு சிக்ஸு அறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதாங்க அறுத்துட்ருக்கோம். டயர்ட்னஸ் தெரியாமல் இருக்கேன் பாட்டெல்லாம் பண்ணாங்க. அப்படியே ஜாலியாக கேட்டுக்கிட்டே எல்லோரும் அறுத்துட்டு இருந்தோம்.
என் சொந்த மருமவளை, நல்ல மருமவளை, நம்ம மருமவளை, ஆசை மருமவளை, என் ஓசை மருமவளை, சாணி போட உஷாரம்மா, சாணி போட உஷார. அடி வந்த மாமியார, என் சொந்த மாமியார, நம்ம மாமியார, நல்ல மாமியார, லொழுப்பட்ட மாமியார, லொங்கழிஞ்ச மாமியார, கஷ்டப்பட்ட மாமியார, காரி முஞ்ச மாமியார, சாணி போட லகாதம்மா, சாணி போட லகாது.
போதுமா?
அதே தான் முடிஞ்சுது.
அடுத்த பாட்டு.
அடுத்த பாட்டு இது அதை போடவா?
ஆ, வேறு பாட்டு நல்ல லென்த்தாக.
போகிறவே டீலாம் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டோம். டீயும் பிஸ்கெட் எடுத்துகிட்டு போனோம். அதை குடிச்சிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறோம். இந்த வீக் ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இதில்.